ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லைஃப் ஆஃப் சுமதி சேனலில் நம்ம பார்க்க போகிறது கருணைக்கிழங்கும் மொச்சக்கொட்டையும் வச்சு ஒரு காரக்குழம்பு பார்க்க போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. கருணைக்கிழங்கு இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பிடிக்கருணைன்னு சொல்லுவோம். இது வயிற்றில் இருக்க புண்ணு எல்லாமே கொஞ்சம் சரி பண்ணும். வாங்க இந்த டேஸ்டான கருணைக்கிழங்கு மொச்சக்கொட்டை காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நூறு கிராம் மொச்சக்கொட்டையை அஞ்சு மணி நேரம் முன்னாடியே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை ப்ரெஷர் குக்கரில் அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு இந்த மாதிரி நல்லா கையில் மசிச்சா மசிகிற அளவு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முந்நூறு கிராம் இருக்கிற அளவு பிடி கருணைக்கிழங்கு நல்லா கழுவி நான் மொச்சக்கொட்டை கூடிய மேலே தட்டில் வச்சு தண்ணி இல்லாத ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக நம்ம எல்லா கருணைக்கிழங்கையும் கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி திக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ரெண்டு முழு ப பூண்டும் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் இந்த மாதிரி வட்ட வட்டமாக நறுக்கி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். புளிக்குழம்பு செய்யும் பொழுது எப்பொழுதுமே மண் பாத்திரத்தில் செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஐம்பது எம்எல் இருக்கிற அளவு நல்லெண்ணெய் மண் பாத்திரத்தில் ஊற்றி அது நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போடுறேன். அது பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், பெருங்காயம், ஒரு காஞ்ச மிளகாயை உடச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். மிளகா வறுப்பட்டு நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து அது எண்ணெயிலேயே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம பூண்டும் சேர்த்து வதக்க போகிறோம். பூண்டு கொஞ்சம் வதங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே இந்த தூள் எல்லாமே கலக்கிற மாதிரி நல்லா வ பாருங்கள், இந்த எண்ணெயிலேயே கலந்து கொடுத்து அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மசாலா எல்லாம் எண்ணெய் எண்ணெயில் வறுபடுற அளவு நல்லா கலந்து கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க கருணைக்கிழங்கு துண்டுகளை சேர்த்து அதையும் மசாலா கூட நல்லா கலந்து விட்டப்புறம் வேக வச்சு வச்சுருக்க மொச்சை பருப்பையும் சேர்க்குறோம்.
இது எல்லாத்தையுமே நம்ம மசாலா கூட நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு மூணு துண்டு கருணைக்கிழங்கு, ரெண்டு ஸ்பூன் வேக வச்ச மொச்சை, இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருந்து இந்த மாதிரி அதை மசிச்சு இப்போ நம்ம அது கூட சேர்த்துக்கிறோம். இதனால் குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும் நமக்கு. திக்காக கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்குறோம். இது நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் புளி தண்ணியை ரெண்டாவது தடவை கரைச்சி அது அந்த தண்ணியும் சேர்க்குறேன். இப்போ நம்ம குழம்பு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துடணும். ஒன்றரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். இது நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிச்சு நல்லா திக்கானா போருங்க. இந்த குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த புளிக்குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். நம்ம இப்போ கருவேப்பிலை சேர்க்கலாம். ஃப்ரெஷ் கருவேப்பிலை இல்லை என்கிட்ட, அதனால் நான் நல்லா காய வச்சு எப்பயுமே எடுத்து வச்சுருப்பேன். அந்த கருவேப்பிலை இப்போ சேர்க்குறேன். இந்த கருணைக்கிழங்கு மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் வீட்டில் இந்த குழம்பு செஞ்சு பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.